இது சார்கன். ஓகே, அப்படியே வந்தால் இவர் தான் குண்டு மாமா, இவர் தான் குண்டு மாமா. தென் அப்படியே போனால் இது லேடி, லாஸ்ட்டாக தான் துக்காரம் வருவான். எனக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான கேம் நான் காமிச்சிருக்கேன். பட் I am sorry, என்னால் வந்து. Hi guys, this is Yuvaraj and welcome back to my YouTube channel. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ ஹாட் ஸ்டாரில் பம்பிள் பி அப்படிங்கிற டிரான்ஸ்ஃபார்மரோட ஒரு one of the parts. Okay, அது போயிட்டுருக்கு. பார்ட்ஸ் மீன்ஸ் அந்த சீரீஸுங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் படம் பார்த்துருப்பீங்களா, அதில் ஒரு இதுதான் வந்து டிவியில் போயிட்டுருக்கு. ஏன்னா எனக்கு ரொம்ப போர் அடிக்குது சில சமயம். இந்த ஜியோ ஹாட் ஸ்டார் தான் வந்து என்னோட லோன்லினஸை வந்து தலைமையை ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போ ரீசெண்டாக டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மூவி பார்த்தேன், எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அண்ட் இப்போ இந்த வீடியோ வர்றதுக்கான நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏன் அவங்க ஆக்சுவலி நம்ம நிறையா பேருக்கு நம்ம லைவ் பார்க்கணும்னு தெரியும். அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாளாச்சும் ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணணும்ல. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு பிடிச்ச கேம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன் பாருங்கள். பட் இந்த டிவியில் காட்டுறேன் ரொம்ப பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இது இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டமான விஷயம் என்னென்னா, உட்காந்து இது ஒன்று ஒன்றா மாற்றி செலக்ட் பண்ணுறதா கஷ்டமாக இருக்குது. ஒரே நிமிஷம், எங்கேயா B ah L L A O God, ஐயோ கேல, ஐயோ கேல கேல. ஒரே நிமிஷம் இருங்க, அதை நான் சர்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். கேமரா பிடிச்சிட்டு என்னால் ரிமோட்டில் ஆக்சஸ் பண்ண முடியல. ஒரே நிமிஷம் இப்படி பண்ணால் லைட்டிங் சொல்லுவாங்க, எரியுதான்னு பார்க்கலாமா? வா, எரியுதியா? எப்படியா நான் சர்ச் பண்ண நினச்சது வந்துருச்சு. இருங்க காட்டுறேன். இங்கே பாருங்களே, எங்கப்பா done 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 Blade of Darkness game play, இதை தான் நான் செலக்ட் பண்ண போகிறோம். எவ்வளோ அங்கிட்டு வாடா, அப்படியே கீழே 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 மேலே டன். இதுதான் எனக்கு பிடிச்ச கேம். வருதா தெரியுதா? ஆள் எவ்வளோ அழகாக மஸ்குலராக இருக்கான் பார்த்தீங்களா? இந்த கேம் தான் ரொம்ப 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 பிடிக்கும். இதில் நான் இந்த ஒரு கொடுக்குறேன் பாருங்கள். இவன் பேர் வந்து துக்காரம், இவன் பேர் வந்து சார்கன். அண்ட் குண்டு மாமாவில் ஒரு கேரக்டர் காட்டா, இதோ சார்கன். இவங்களுக்கு நாங்கள் லேடின்னு பேர் வச்சுருக்கோம். குண்டு மாமா குண்டு மாமா குண்டு மாமா காணாமே, இதோ சார்கனு, இது லேடி துக்காராமு. அங்கிட்ட ஒரு வில்ல இருக்கான். என்னப்பா மாமாவை காணா? இது என்னோட இன்னொரு சேனலுங்க, யுவிஎஸ் கேமிங். நான் விளையாண்ட இதுதான் இது. மாமாவை காணோம். எல்லாமே இதாக தான் இருக்குது. மாமா ஒருத்தர் இருப்பார். அவர் ஏன் மாமான்னு சொல்கிறேன்னா, கேரக்டர் ஆச்சு அந்த கேரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக இருப்பார், நல்லா வாட்டர் சாட்டமாக இருப்பார். அதனால் சின்ன வயசுலேருந்தே கேம் விளாடும்போது சில ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து அவருக்கு பேர் குண்டு மாமா அப்படின்னு பேர் வச்சாச்சு. ஸோ பின்னாடி பார்த்துட்டு இருப்பீங்க. எங்கப்பா அது, இது துக்காராம். அண்ட் நிறைய விஷயம் இவர் கேமரா பிடிச்சிட்டே பேச முடிய மாட்டேங்குது, கோச்சிக்காதீங்க. அந்த கேம் பிளேயோட சின்ன கிளிப் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த கேம் டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். பிசியில் விளையாடுற மாதிரி இருக்கும். பட் அதே மாதிரி வந்து விண்டோஸ் 11ல் விளையாட முடியாது. விண்டோஸ் 10ஆக இருந்தால் டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள். கேம் ப்ளே கொடுக்கலாமா?
துக்காராமே கொடுக்கலாம். நம்மால் கெத்தாக இருக்காப்பி. வாங்க துக்காராம். நானச்சன் இந்த மாதிரி ஆடு போடுவான் அப்படின்னு தெரியும், எடுத்தோடனே போடுவான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆடு முடி இன்னும் ஒரு 10 செகண்ட் கிட்ட இருக்கு. 9 8 7 6 5. ஆனால் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா? அடுத்த ஆடா 2 1. ஸ்கிப் பண்ணு ஸ்கிப் பண்ணு ஸ்கிப் பண்ணு பண்ணுறா. ஸ்கிப்பு தான்.
Hey guys, welcome back. Alex here from Again Therapy, and I'm back with another video of Planet Darkness, unexpectedly I might add.
எப்படி சூப்பராக இருக்கா? துக்காராம் அடி வாங்கி வந்திருக்கான். அதுக்கப்புறம் கேமே சூப்பராக இருக்குங்க guys.
And that's because I got came out a remastered version that should come out on Steam, so I'm here to check it out.
இதோ இதுதான் புக்கு. இந்த ஒரு 9 book எடுக்க வேண்டியதாக இருக்கும்.
This game is exposing secrets or things that you guys section in the previous video.
சுற்றி எரிமலை குழம்பு இதெல்லாம் கடந்து போகிற மாதிரி இருக்கும். கேமே சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சில இடங்களாக இருக்கும்.
By the way, I'm taking
and கேமை பற்றி சொல்லணும்னா நிறையா சொல்லிகிட்டே போகலாம். சின்ன வயசுலேருந்து விளையாண்ட one of the most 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 favourite கேம்னு சொல்லலாம்.
so without any further ado,
Tukaram கையில் கத்தி இருக்கா, அதுதான் அயனாஸ் வேர்டு. எப்படி ஜொலிக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? நம்மளால் ஒரு மிருகத்தை பார்த்து பயந்துருக்கான். இந்த கேம் விளையாடும்போது நானுமே ரொம்ப பயந்துருக்கேன். ஸோ இதுதான் கைஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச கேம். இது லேடி. அதுக்கப்புறம் வந்து எங்கப்பா இவன் தான் துக்காராம். நம்மளால் துக்காராம் வந்துட்டானா இன்னும் கொஞ்சம் ஓட்டினா வந்துடுவாங்க. ஒரே நிமிஷம் கோச்சிக்காதீங்க. ஐயோ மாமா போயிட்டாரு. இப்போ வரும் பாருங்க. வாடா வாடா சீக்கிரம் வாடா. இது சார்கன். ஓகே, அப்படியே வந்தால் இவர் தான் குண்டு மாமா, இவர் தான் குண்டு மாமா. தென் அப்படியே போனால் இது லேடி. லாஸ்ட்டாக தான் துக்காராம் வருவான். வாடா வாடா வாடா. இவன் தான் துக்காராம். எனக்கு பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான கேம் நான் காமிச்சிருக்கேன். பட் I am sorry, என்னால் வந்து கதவு தான். ஒரே நிமிஷம். பேர் எழுதியிருக்கா துக்காராம். லைஃப் ஸ்டார்டிங் 80 இருக்கும். 2 அட்டாக்கு, டிஃபென்ஸ் 0, ஏஜ் 25, ஹைட் பாருங்கள் 225 சென்டிமீட்ரு, ஆள் 130 கிலோ. இப்படி தான் தலைவன் நல்லா மஸ்குலாக இருப்பான் பயங்கரமாக. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இந்த கேம் விளையாண்டு தோணுச்சுன்னா போய் விளையாண்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பட் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், பாய். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டெய்லி நைட் லைவ் வருவேன். ஒரு நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு 3 ஷார்ட்ஸஸ் அப்லோட் பண்ணுவேன். எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே, பாய்.